துலாம் லக்னம் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக இந்த வாரத்தில் உருவாகக்கூடிய மாறுதல்களும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் அதிர்ஷ்டயோக பலன்களும் என்னென்ன என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சற்று சுருக்கமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நுழைந்து நீச்சம் பெறுகிறார். சுக்கிரன் விரயஸ்தானத்திற்குள் வருவது என்பது சாதகமில்லாத அமைப்பு என்றாலும் அங்கு சுக்கிரன் வலுவிழந்து நீச்ச நிலையில் சஞ்சரிப்பது என்பது கண்டிப்பாக அபரிவிதமான பணவரவுகளை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கும். சரளமான பணப்புழக்கத்தால் பொருளாதார நிலை உயரும். சுக்கிரனின் அமைப்பால் கலைத்துறை ரீதியான பணிகளில் அதிரடியான பிரம்மாண்டமான முன்னேற்றயோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. புதிதாக பலவிதங்களான ஒப்பந்தங்களை கலைத்துறையில் கையெழுத்திடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. நீங்கள் ஆசைப்பட்டதை ஆசைப்பட்ட அடுத்த பொழுதே செய்து முடித்து வெற்றிகளை காணக்கூடிய விதத்தில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. அரசியல் ரீதியான காரியங்களில் வீண்பழிகளை தவிர்க்க முடியும். மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு உயரும். இந்த காலகட்டம் உங்களுக்கு சுக்கிரனின் அமைப்பு காரணமாக மகிழ்ச்சியான இனிமையான காலகட்டமாக அமைகிறது. இந்த காலகட்டத்தில் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உங்களை தேடி வருவதற்கான முதல்தர சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. புத்திக்கு வித்தைக்கு விவேகத்திற்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனை பொறுத்தமட்டில் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு நீங்கி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் நுழைவது அதிர்ஷ்டம். புதனின் அமைப்பு காரணமாக பலவிதங்களான யோக பலன்களை எளிதாக நிறைந்து பெற முடியும். படித்துக் கொண்டிருப்பவர்களுடைய கல்வியில் அபரிவிதமான முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். நவகிரகங்களின் பிறப்பிடமான சூரியனை பொறுத்தமட்டில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு செலவு ஸ்தானத்திலிருந்து ஜென்மராசிக்குள் நுழைந்து அங்கு நீச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு நீச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சூரியன் ஜென்மத்தில் நீச்சம் பெறுவதால் சிரமங்கள், சிக்கல்கள், அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், பணிசுமைகள் என அனைத்தும் உங்களை விட்டு விலகும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் முழுவதுமாக விலகும். மங்களக்காரரான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே சுப செலவுகள் அதிகரிக்கும். அலைச்சல்கள் சற்று அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற ஆதாயங்கள் உண்டு. சுப நிகழ்வுகள் இனிதாக நடந்தேறும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்க முடியும். வெளிநாட்டு விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ள முடியும். சேமித்து வைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. வலிமை வாய்ந்த கிரகமான சனியை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது.
இந்த காலகட்டத்தில் சனியால் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். மிகப்பெரிய அளவிலான பெயரும் புகழும் கௌரவமும் மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய வியாபாரத்துறை தொழில்துறையில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மனக்குழப்பங்கள், தெளிவில்லாத நிலை, சிக்கல்கள், சிரமங்கள், பதட்டம், படபடப்பு என அனைத்தும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். எனவே அற்புதமான அருமையான சிறப்பான முன்னேற்றயோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் இனிதாக நிறைய பெறக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த தருணங்கள் உங்களுக்கு அமைந்துள்ளது. அதுமட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தெளிவுடன் நன்கு சிந்தித்து திட்டமிட்டு செயல்படுவதற்கான அற்புதமான ஆற்றல்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களை எளிதாக தேடி வருகிறது. சனியின் அமைப்பு காரணமாக உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் முழுவதுமாக மறையும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் நெருக்கடிகள் நீங்கும். பகைவர்கள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறி யோக பலன்களை அள்ளிக் கொடுப்பார்கள். எனவே நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிரம்மாண்டமான அதீதமான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். வியாபாரத்துறை தொழில்துறையில் சனி அபரிவிதமான பிரம்மாண்டமான யோக பலன்களையும் நன்மைகளையும் உருவாக்கிக் கொடுப்பதால் வாடிக்கையாளர்கள் பங்குதாரர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு தக்கதருணத்தில் பக்கபலமாக அமையக்கூடிய விதத்தில் சாதகமாக அமையும். புதிய ஒப்பந்தங்கள் சிறப்பாக கையெழுத்தாகி மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி வெற்றி பாதைகளை நோக்கி பயணிக்கக்கூடிய விதத்தில் கண்டிப்பாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் கைகூடி வருகிறது. துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முழு சுபகிரகமாக தோஷமில்லாத கிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற குரு உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அங்கு தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் அபரிவிதமான அமோகமான நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் அதிசாரமாக உச்சம் பெறுவது சிறப்பு. இந்த வார காலகட்டங்களில் உச்சம் பெறக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்கள் எளிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட இல்லத்தில் இதுவரையில் தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்பட்டு கொண்டிருந்த சூழ்நிலைகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு எல்லாவிதமான வீண்பழிகளும் வீண்குழப்பங்களும் முழுவதுமாக குடும்பத்தை விட்டு விலகி குடும்பத்தில் இனிமையும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அபரிவிதமாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
குருவின் அமைப்பால் அபரிவிதமான மன அழுத்தங்கள் இருந்து கொண்டிருந்த சூழ்நிலைகளில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளில் மன அழுத்தங்கள் மறைந்து வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் அதீதமாக கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான அற்புதமான தருணங்களாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தை துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் நன்கு திட்டமிட்டு நுணுக்கமாக நுட்பமாக சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அபரிவிதமான அதிரடியான பிரம்மாண்டமான மாறுதல்கள் முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாகவே உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது. குரு அதிசாரமாக உச்சம் பெறுவதால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. எனவே அதீதமாக இந்த தருணங்களில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கான காரகத்துவங்களை நன்மைகளை உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்றாலும் குரு அபரிவிதமாக உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அருமையான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களும் துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. குரு உச்சம் அடையக்கூடிய நேரத்தை சிறப்பாக செம்மையாக பயன்படுத்திக் கொண்டால் அதிக அளவிலான பல விதங்களான நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நீங்கள் ஆசைப்பட்டபடியே புதிதாக வீடு நிலம் சொத்து வாங்குதல், புதிய வீடு கட்டுதல், வீட்டுமனை வாங்குதல், புதிதாக வியாபாரம் மற்றும் தொழில் ஆரம்பித்தல் என எல்லாவிதமான பணிகளிலும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் மிகவும் அருமையாக வெற்றிகள் கைகூடி வருவதற்கான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் ராகுவும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் கேதுவும் பயணித்துக் கொண்டிருப்பதால் சர்ப்பகிரகங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக அபரிவிதமான அமோகமான வளர்ச்சிகளும் பண தன லாபங்களும் கண்டிப்பாகவே உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் அபரிவிதமான பண லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பால் அதீதமான யோக பலன்கள் இந்த வாரத்தில் உண்டு. ஏனெனில் ஐந்தாமிடத்தில் ராகு குருவின் பார்வையோடு பயணிப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பு. அதுமட்டுமில்லாமல் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் எந்த கிரகம் சஞ்சரித்தாலும் அது நற்பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. எனவே கண்டிப்பாகவே இந்த காலகட்டத்தில் ராகுகேதுக்களால் உங்களுக்கு அபரிவிதமான முன்னேற்றங்கள் லாபங்கள் உண்டு. துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் கோடீஸ்வர யோகம் மற்றும் ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பாராத எதிர்பார்த்த நல்லபல அற்புதமான அருமையான நிகழ்வுகள் நடந்தேற கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த வாரம் அமைகிறது. நீங்கள் எல்லாவற்றையும் அனைவரையும் சற்று அனுசரித்து சென்று அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது.
துலாம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் இந்த தருணங்களில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அதீதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உருவாகிறது. நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் முன்கோபப்படாமலும் உணர்ச்சிவசப்படாமலும் நன்கு திட்டமிட்டு கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் இந்த வார காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களும் சிக்கல்களும் காரிய தடை தாமதங்களும் சங்கடங்களும் நெருக்கடிகளும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகி அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றயோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அதிகம் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இந்த வாரத்தில் உங்களை தேடி வரும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த காலகட்டத்தில் மற்றவர்களை நம்பி மேற்கொள்ளக்கூடிய பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் உங்களுக்கு நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. இந்த தருணத்தில் உங்களுடைய பெற்றோர்களின் குருமார்களின் பெரியோர்களின் ஆசிர்வாதங்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். தெரிந்தோ தெரியாமலோ மிகப்பெரிய அளவிலான ஏதோ ஒரு பிரச்சனையில் நீங்கள் மாட்டிக்கொள்கிறீர்கள் என்றால் அந்த பிரச்சினையிலிருந்து எளிதாக வெளிவருவதற்கான தீர்வு எது என்று சரியாக தீர்மானிப்பதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோகங்களும் இந்த தருணத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பால் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. எப்போதும் ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு வந்து கொண்டே இருந்தாலும் அவ்வாறான பிரச்சனைகளை எளிதாக கையாண்டு அவற்றில் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து காணப்படுவதுமான ஆற்றல்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கிறது. உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை அற்புதமாக அருமையாக எதிர்கொண்டு எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்கள் இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு உருவாகக்கூடிய பிரச்சனைகளை சரியான தீர்வுகளை நோக்கி நகர்வதற்கான சாமர்த்தியமான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுடைய தாக்கங்களும் தற்போது குறைந்தால் போதுமென்று நினைக்காமல் நிரந்தரமான தீர்வுகளை கண்டறிந்து அபரிவிதமான முன்னேற்றயோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான கடன் ரீதியான தொந்தரவுகள் தொல்லைகள் போன்ற மேலும் பலவிதங்களான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அவ்வாறான சிரமங்களிலிருந்து விடுதலை பெற முடியாமல் கஷ்டப்பட்டு நொந்து நூலாய் போய்க் கொண்டிருந்த துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தற்போது மாறுதல்கள் ஏற்பட்டு நல்லபல முன்னேற்றயோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நுட்பமாக நுணுக்கமாக பயன்படுத்திக் கொண்டால் கண்டிப்பாகவே உங்களுக்கு உருவாகக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து நல்லபல முன்னேற்றயோகங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெற முடியும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை விரதமிருந்து குலதெய்வம் அல்லது இஷ்டதெய்வத்திற்கு தீபங்களை ஏற்றி அர்ச்சனைகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் சூரியனை கண்ட பனிபோல் மறையும்.